Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரே குருமுரளி என்றார். குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனுமே தைரியமான பெயர்ச்சி தாங்க அது. உங்களுக்கு தைரியம் வீரியம் எல்லாமே யாருங்க அதிபதி? செவ்வாய் பகவான் தான் அதிபதி. மெயினா ஏன் இந்த செவ்வாய் பெயர்ச்சி கொடுக்கிறோம்னா, சூரிய பகவானுடைய வீட்டுல செவ்வாய் நிற்கிறார். கால புருஷனுக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் வீட்டுல, நட்பு கிரக வீட்டுல, அரசாங்க வீட்டுல, ஒரு தலைமை தாங்கக்கூடிய கிரகத்துடைய வீட்டுல சூரியன் இருக்கிறார். அதனாலதான் அந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சியை அம்மன் அருள் டிவில நம்ம கொடுக்கிறோம். எப்ப வரைக்கும்? ஜூலை மாசம் இருபத்தி நாலாம் தேதி வரை நாற்பத்தஞ்சு நாள் அவர் பயணிக்கூடிய காலம். இது நாள் வரைக்கும் செவ்வாய் பகவானால அவதிப்பட்டவங்க பல பேருங்க. ஒரு மனிதன் சொத்து வாங்கணுமா, இடம் வேணுமா, நம்முடைய உடம்புல ரத்தத்துக்கு அதிபதி, அடுத்து எலும்புக்கு காரகர், ஒரு மனிதனுக்கு பெண்களுக்கு கணவரை காட்டக்கூடிய செவ்வாய் பகவான். ஒவ்வொரு மனிதனுக்கும் முயற்சி வேணும்னா செவ்வாய் வேணுங்க. அப்படிப்பட்ட செவ்வாய் பெயர்ச்சி தான் அம்மன் அருள் டிவில நம்ம பாக்குறோம். கண்டிப்பா இந்த கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இந்த செவ்வாய் கிரக பெயர்ச்சி பன்னிரெண்டு பன்னிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கணும் பார்க்க போறோம். நட்சத்திர பலமா கொடுக்குறோம். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு, அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலா ராசி. எப்போதுமே சரி துலா ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட நிறைய இருக்கும் பாருங்க. இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது. கடுமையான உழைப்பாளிகளை சொல்றாங்க துலா ராசிக்காரங்க. என்ன ஒரு வேலை பார்த்தா அது கரெக்டா பார்க்கணும். இதான் துலாத்தோடைய சிம்பிள். அதோடைய உருவம் என்ன கொடுத்துருக்காங்க? திராசா கொடுத்துருக்காங்களா? திராசை எப்படிங்க, ஒரு கல்லை வச்சா இங்கிட்டு சாயும் அங்கிட்டு சாயும், ஆனா கரெக்டா இருந்தா தானே அதை கரெக்டா அளந்து நம்ம போட முடியும். அது மாதிரிதான் அவங்களுடைய குணம். துளாராசியை பொறுத்தவரை பயங்கரமான ஒரு திறமையான குணமும் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய குணமும் துளாராசி என்பவர்கள்ட்ட நிறைய இருக்கும். லட்சியவாதிம்பாங்க துளாராசிக்காரங்க. எப்படி சொல்லுவாங்க? லட்சியவாதி. லட்சியத்துக்காண்டி எதுலையும் இறங்கி அடிப்பாங்க. என்னால முடியும், என்னுடைய குடும்பத்தை என்னால பார்க்க முடியும், நிறைய கலைகளை விரும்புவாங்க, கடுமையா உழைப்பாங்க.
இது எப்போதுமே துலாத்துடைய குணம். குணம் எல்லாமே உங்களுக்கு அத்துப்படி. எல்லா கலையும் சரி, எல்லா கலையிலையும் பெரிய ஆளா இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா துலா ராசி மட்டும்தாங்க. பொதுமக்களுடைய தொடர்பு, தன்னுடைய கணவன் மேல மனைவி மேல அன்பு செலுத்தக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க அந்த துலா ராசி கிட்ட பக்கவா இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த செவ்வாயுடைய வீரமான பயிற்சி, பயங்கரமான தைரியமான பயிற்சி உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது ராஜா? வாழ்க்கையை மாத்தும், மாத்தக்கூடிய நேரம் நம்ம ஏற்பாடு பண்ணிக்கிட்டோம். இதான் துலாம். உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்குல்ல, அதை வெளியில கொண்டாங்க, உங்களை யாருமே ஜெயிக்க முடியாது. ஏன்னா உங்க பேச்சு நச்சுன்னு பேசுவீங்க, உங்கள்கிட்ட பிடிச்சதே. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் வீடு குடும்பத்தை காட்டக்கூடிய கிரகம் செவ்வாய் தாங்க. எப்படி உங்களுடைய குடும்பம், வருமானம், இன்கம் எல்லாமே செவ்வாய். அடுத்து உங்களுடைய மனைவி, கணவன் எல்லாமே, பொதுமக்களுடைய தொடர்பு எல்லாமே செவ்வாய் தான். இது நாள் வரைக்கும் அவர் போய் என்ன பண்ணாரு? மறைஞ்சு போயிருந்தாரு. ஜனவரி மாசத்துல இருந்து அஞ்சு மாசம் அவர் எந்த ஒரு நல்ல பலனையும் கொடுக்கல ராஜா துளாராசிக்கு. கடன் வந்துச்சா வரலையா கேளுங்க துளாராசிக்காரர்கள். எனக்கு காசு பணம் சம்பாதிக்கிறேன், ஆனா அந்த பணம் எங்கிட்டு போகுதுன்னு எனக்கே தெரியல. எத்தனை பேர் கேட்டு பாருங்க. இன்கம் சரி, குடும்பமும் சரி, இவருடைய பேச்சுத்தன்மை சரி, ஒரு வழக்க பேச்சால மாட்டிக்கிட்டையா, நான் நல்லா இருந்தா இருந்திருப்பேன், தேவையில்லாம ஒருத்தருக்கு போய் ஒரு பெருங்கொண்ட பணத்தை வாங்கி கொடுத்து புட்டேன், அந்த பணத்தை திருப்பி கேட்க போனா என்னைய அவனை விட்டுட்டாங்க, என்னைய புடிச்சுக்கிட்டாங்க. எத்தனை பேர் ஜனவரி மாசத்துல எத்தனை இது மாதிரி எத்தனை பேர் மாட்டிருக்கீங்க கேட்டு பாருங்க. திருமண வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், புரிஞ்சுக்காம உங்களுக்குள்ள ஒரு அப்படியே சின்ன சின்ன சண்டை போடுறது, குட்டி சண்டை. திருமணத்தை பேசி கிட்ட கொண்டு போகும்போது இங்க திருமணம் தாமதமாகிறது. இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, எனக்கு நிறைய சொத்து சார்ந்த, ஏன்னா செவ்வாயினாவே சொத்து தான். எனக்கு சொத்துல அப்பாவுடைய சொத்து இவ்வளவு சொத்து வரணும், அம்மாவுடைய சொத்து இவ்வளவு வரணும், எல்லாமே ஓகே ஆச்சு, தீர்ப்பாயிருச்சு. ஆனா அந்த சொத்து கிடைக்கல. வீடு கட்டி குறை கிடக்குது. இந்த வீடை வித்தனா எனக்கு இந்த லோன் வாங்கினா இந்த கடன் எல்லாம் முடிச்சிடுவேன். இது மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது துளாராசி. தயவு செய்து இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பத்தி நம்ம பேசுறோம்னா தயவு செய்து உங்க ஜாதகத்துல செவ்வாய் பகவான் எப்படி இருக்காரு, இது கோச்சாரத்துல இது ஒரு கோச்சார பலனுங்க. மெயினா செவ்வாய் ஜாதகத்துல நல்லா இருக்கும். நீங்க சொல்லுவாங்க, நீங்க இந்த நேரத்துல பிறந்திருக்கீங்க, இந்த லக்கணத்துல பிறந்திருக்கீங்க, இந்த கிரகம் உங்களுக்கு ராஜ கிரகமா இருக்கு, இந்த யோகத்தை அது கொடுக்கும்னு சொல்லுவாங்க. எதை வச்சு சொல்லுவாங்க?
உங்க ஜாதகத்தை வச்சு தசாபுத்தி வச்சுதான் சொல்ல முடியும். எந்த நேரத்தை பிறந்தீங்களோ அதை வச்சுதான் கணிக்க முடியும். ஒன்பது நவ கிரகம் நம்ம உடம்புல இயங்கும். எந்த கிரகம் யோகமான கிரகமா சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இதுல பெரிய டாப்பா வருவ, இது இந்த நேரம் வரும்போது இந்த இந்த வயசுக்கு அப்புறம் நீ கவனமாறு, இந்த பெண்ணை திருமணம் பண்ணு, இந்த வேலை பாரு, இந்த தொழில் பண்ணு, ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சு லக்கணத்தை வச்சுதாங்க சொல்ல முடியும். அதனால லக்கணம் என்பது உயிருங்கிறாங்க, ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. இதுதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. நம்ம ஏன் எல்லா வீடியோலும் பொது பலன் பொது பலன் கொடுக்க காரணம் இதுதான் காரணம். சில பேர் என்ன சொல்றாங்க, நீ சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கதான் கால் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தா துலா ராசி. இப்ப பாருங்க, இந்த செவ்வாயுடைய கிரக பெயர்ச்சி என்ன பலனை கொடுக்க போகுது. எது வந்தாலும் சரி, செவ்வாய் உங்க பக்கம் ராஜ்யம், நீங்க ராஜ வாழ்க்கை, ராஜ பாதை, வெற்றி பாதை உங்க லைஃப்ல உண்டுங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க? எடுத்தோன்னே ராஜ பார்வை, ராஜ பயங்கரமான குணம் வரும். கண்டிப்பா ஜெயிக்க போறீங்க லைஃப்ல. தோல்விங்கிறதே வாழ்க்கையில இனிமே வரக்கூடாது, இனிமே வராது, இனிமே கொஞ்சம் குறையும் பாத்துக்கோங்க. நீங்க தைரியத்தை மட்டும் விடாம இறங்கி அடிங்க, துணிஞ்சு அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஏன்னா செவ்வாய் ஸ்ட்ராங்கா பதினோராம் இடத்துல பலமா பக்கா உட்காந்துருக்காரு. எது வந்தாலும் சரி, நான் உன் பக்கம் இருக்கிறேன், நீ எதுவுமே தைரியமா இறங்கி அடி, வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா இருக்கும். இப்ப பாருங்க, திருமணம் எத்தனை பேருக்கு தாமதமானுச்சு, எத்தனை பேருக்கு திருமண கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்துச்சு, அந்த பிரச்சனை சரியாகும். திருமண வாழ்க்கையில் உள்ள கலகம் சரியாகும், திருமணத்துக்கு உள்ள பிரச்சனை சரியாகும், பொருளாதார வருமானம் பயங்கரமா இருக்கும். எங்கிட்ட ஒரு பெரிய கொண்ட பெருங்கொண்ட பணத்தொகை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இந்த ஜூலை மாசம் இருபத்தி நாலாந்தக்குள்ள இந்த செவ்வாய் பெயர்ச்சியில பெருங்கொண்ட பணம் எங்கிட்ட உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏதோ ஒரு விஷயம் பணம் வரணும், அந்த பணம் இப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப அந்த பணம் வரப்போகுது பாத்துக்குங்க. பர்ஃபெக்டா இருக்கு பாத்துங்க டைமிங். காதல் திருமணமா, குழந்தை பாக்கியமா, வீடு வாங்குறதா, இடம் வாங்குறதா, வண்டி வாங்குறதா, வாகனம் வாங்குறதா, இது ரெண்டு யோகமும் சூப்பரா இருக்குங்க. பர்ஃபெக்டா வேலை செய்து பாத்துக்குங்க. சொந்த வீடோ வண்டியோ வாகனமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அமையும். அதுல உள்ள வழக்கு சரியாகும். இதுதான் நம்பர் ஒன் பலன் பார்த்து. ஏன்னா அம்மாவுடைய உடம்புல அப்பாவுடைய உடம்புல எல்லாம் மருத்துவ செலவு வந்திருக்கணுமே, செலவு வராது பாத்துக்குங்க. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா மாறும். அதே மாதிரி வேலை கிடைக்காதவங்களாம் வேலை நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை, வெளிநாடு வெளியூர்ல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறக்கூடிய வேலை கண்டிப்பா அமையும். விட்டுறாதீங்க. யாரு? இந்த துளாராசிக்காரங்க. வெளிநாடு வேலையோ வெளியூர் வேலையோ எல்லாமே பாருங்க சூப்பரா அமையும் பாருங்க. உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு களமும் உங்களுக்கு கிடையாது. லோன் எந்த பேங்க்ல கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த்தா இருப்பீங்க. இப்ப வரும் பாருங்க உங்களுக்குள்ள ஒரு தைரியம், செம்மையான தைரியமா வரும்.
எனக்கு ஆண்டவன் இருக்கா ஐயா, நான் எது எனக்கு எது வந்தாலும் சரி அந்த ஆண்டவன் எனக்கு வழி விடுவார் அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் வைங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். தொழில்ல நல்ல ஒரு மாற்றம் வரும். புதுசா தொழில் பண்றீங்களா துளாராசி என்பவர்கள், இனிமே தொழிலை விடாம தூக்கி வச்சு அடிங்க, செம்மையா இருக்கும். ரெண்டாம் வீட்டதையும் பதினோராம் இடத்துல சூப்பரா இருக்காரு. ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, லாபம் பயங்கரமா இருக்கும் பாத்துங்க. கமிஷன் வியாபாரம், ரியல் எஸ்டேட் பிசினஸ், இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாம் பட்டை கிளப்புவாங்க. பெண்களுக்கு வெற்றியா வரும். ஐடிஐ ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு சரி, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறவங்க, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள். அதே மாதிரி அரசாங்க எக்ஸாம் எத்தனை பேர் எழுதணும்னு ஆசை இருக்கு, எழுதுங்க. லக்கணத்தோட சூரியன் வந்து அவங்க மட்டும் எழுதுங்க, மத்தவங்க எழுத வேணாம். கண்டிப்பா அரசாங்க வேலை உண்டு. அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்கும் பாத்துக்குங்க. அரசியல்லாம் பயங்கரமா இருக்கும். பேச்சு கிரகம் போயிட்டு பதினோராம் இடத்துல இருக்குன்னா பேச்சால சாதிக்கலாம் அரசியல்ல பாத்துக்குங்க. இப்ப பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். எது வந்தாலும் சரி, தைரியம், தன்னம்பிக்கை, ஆணுடைய தைரியம் பெண்களுக்கு வரும் பாருங்க. ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேரம் நெருங்கிருச்சு, விட்டுறாதீங்க. நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். அது இல்லாம நிறைய பேர் லாட்ரி யோகம் எப்ப அடிக்கும்னு சொல்றாங்க. இப்ப எடுத்துருங்க தயவுசெய்து வெளிநாட்டுல உள்ளவங்க. ஏன்னா ரெண்டாம் வீட்டதையும் பதினோராம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப லாட்ரி யோகம் எடுக்கணும்னா டக்கு டக்குன்னு அடிச்சிருப்பாங்க. ஜாதக பார்த்து தசாபதி பார்த்து கண்டிப்பா துளாராசி என்பது லாட்ரி யோகம் எடுங்க, கண்டிப்பா உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். நட்சத்திர பலன். முதல் நட்சத்திரம் சூப்பரான நட்சத்திரம். என்ன நட்சத்திரம்? சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமேதாங்க நீங்க வாழணும். ஏன்னா மூ ஜனவரி மாசம் தான் அஞ்சு மாசம் வாழ்க்கை படாத பாடு. என்னடா லைஃப், இதுதான் லைஃபா, என்னடா வாழ்க்கையில ஒரு வெற்றியே இல்லையா, எல்லாமே தோல்வியா பாக்குறேன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு போயிட்டீங்க. இனிமே உங்களுக்கு தோல்வியே கிடையாது. தோல்விங்கிற வேலையே இல்லை. யாரு? சித்திரத்துல பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கை, வெளிநாடு, வெளியூர், வேலை, உத்தியோகம் மாற்றம், தொழில் மாற்றம், வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே அமையக்கூடிய அமைப்பு பக்கவா இருக்கு சித்திரத்துல பிறந்தவங்க. நீங்க தைரியம் தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. உங்க லைஃப்ல எல்லாமே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். நல்ல ஒரு மாற்றம், வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு தேடி வருது சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சுவாதினத்துல பிறந்தவங்க இதுலயுமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்க கற்பனைக்கு யாருமே ஈடு கொடுக்க முடியாதுங்க. லெவல்ல இப்படிதான் இந்த வேலை இப்படிதான் செய்யணும்னா அதை கண்டிப்பா அதை கச்சிதமா முடிப்பீங்க. சூப்பரான ஒரு பவர்ஃபுல்லான ஆளு நீங்க சுவாதியில பிறந்தவங்க. இப்ப பாருங்க, நினைச்ச காரியம் சக்சஸ், மனசுல உள்ள ஆசை வெற்றி. வண்டி வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வேலை மாறுறது, தொழில் மாற்றம் பண்றது சூப்பரா இருக்கும் பாருங்க. பயங்கரமான ஒரு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இந்த சுவாதீனத்துல பிறந்ததுக்கு பர்ஃபெக்டா அமைது பாத்துங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா விசாரணை பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய திறமையான குணமும் இந்த விசாரணை பிறந்தவங்க அதிகமா இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. விசாகனத்துல பிறந்தவங்க எல்லாமே வெற்றி. ஜூலை மாசம் இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா மாறும் பாத்துங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, சொல்ல முடியல வார்த்தை, அந்த அளவுக்கு கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க. நிம்மதியே எனக்கு இல்லை. ஏன்னா நமக்கு அதிக விசாரணை அதிகமா ஜாதகம் கொடுத்தாங்க. இதே பாருங்க, ஆசிரியர் வேலை, தொழில் உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகம் மாற்றம், தொழில் மாற்றம், ஒரு நல்ல ஒரு அனுகூலம், ஒரு குடும்பத்துல ஒரு நல்ல காரியம், நல்ல செலவு எல்லாமே சூப்பரா இருக்கு பார்த்து ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.